பாக்கியலட்சுமி serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக போகுதுன்னு பார்க்கலாம். ஈஸ்வரி சொல்லிடுறாங்க, என்ன ஆனாலும் சரி இது என்னுடைய கோபியோட வாரிசு தான். நான் வந்து அந்த காலத்தில் வந்து நாங்களும் அப்படி தான் ஏகப்பட்ட பேர் அந்த மாதிரி பெற்றிருக்காங்க, இப்போல்லாம் அதெல்லாம் ஒரு கணக்கும் கிடையாதுன்னு சொல்லிட்டு சொன்னதும் பயங்கரமாக சந்தோஷப்படுறாங்க ராதிகா. ரொம்ப thanks அத்தை, நான் கூட நீங்கள் ஏதாவது சம்மதம் இல்லை சொல்லாயிடாத போயிடுவீங்களா, ரொம்பவே பயந்துட்டேன்றாங்க. இதில் போயிட்டு என்ன இருக்குது, இனி நீ கவனமாக இருக்கணும், வேலைக்கெல்லாம் போகக்கூடாது, சரியா, உன்னை கண்ணும் கருத்துமாக நான் பார்த்துக்கிறேன்னு சொல்லிட்டு ரொம்ப ரொம்பவே சந்தோஷமாக வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. இதை கேட்டதும் கோபி பயங்கரமாக ஃபீல் ஆகுறாங்க. என்னடா நடக்குது இங்கே, எதுக்காக இப்படி வந்து பண்ணுறாங்க, ஒன்றுமே புரியலையேன்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் ரொம்பவே ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. அடுத்த ட்ராக்காக வந்து பார்த்திங்கன்னா இப்போ நம்ம ராதிகா பயங்கர சந்தோஷத்தில் இருக்கும்போது அங்கே நம்ம மயு வராங்க. மயு வந்து நம்ம ராதிகாவோட மடியில் எப்படி உட்காந்து விளையாடுற மாதிரி விளையாடுறாங்க. உடனே ஈஸ்வரி கோவப்படுறாங்க. இங்கே பாரு ராதிகா, இத்தனை நாள் நீ இருந்தது வேற, இப்போ நீ இருக்கிறது நிலைமை வேற, அதனால நீ வந்து அவகிட்ட இருந்து கொஞ்சம் தள்ளிரு, அவ சின்ன பொண்ணு, அவளுக்கு எதுவும் தெரியாது, வயிற்றுல எது அடிபட்டா என்ன ஆக போறது, மூணு மாசத்துக்கு வரையும் ரொம்ப ரொம்பவே கேரிங்கா இருக்கணும், புரியுதான்னு சொல்லிட்டு மயுவை திட்டினதும் மயு ஃபீல் பண்ணிட்டு அங்கிருந்து கிளம்பி ரொம்பவே ஃபீல் பண்ணி அழுதுட்டு இருக்காங்க. இப்போ நம்ம ராதிகா என்ன செய்ய போறாங்கிறத வரப்போற எபிசோட்ல வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.